ஆத்மலிங்க ஆத்மணக்கம். அடியேன் மணிகண்டேஸ்வரத்தின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள், அநேக நமஸ்காரங்களை சொல்லிக்கொண்டு இன்று நாம் பார்க்கப்பது உச்சிஷ்ட கணபதி வழிபாடு செய்வதன் அவசியம் என்ன, உச்சிஷ்ட கணபதிக்கான வரலாறுகளும் அதில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களை அறிந்து அதன்படி நாம் செயல்படுவது எப்படி என்பதை இந்த பதிவிலே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆத்மலிங்கம் சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதாவது உச்சிஷ்ட கணபதி, உச்சிஷ்டம் என்றால் நம்முடைய இஷ்டத்தை, அதாவது நம்முடைய ஆசைகளை அடக்கி நம்முடைய உயிரணுக்களை மூலாதாரத்திலிருந்து சகசநாமத்தை கொண்டு செல்வதே உச்சிஷ்ட கணபதி என்று சொல்லப்படுகிறது. கணபதி என்றால் கணநாதன் என்று சொல்வார்கள். கணநாதன் என்றால் அதாவது பார்த்தீங்கன்னா நம்முடைய சிவகணங்களை தாங்கக்கூடிய நாதன் என்று சொல்லப்படுகிறார். பதி கணபதி என்றால் கணம் என்றால் சிவகணம், பதி என்றால் தாங்கக்கூடியவன், தூக்கி நடத்தக்கூடியவன் என்றார். நம்ம உடலை நம் உயிரை தூக்கி நடத்தக்கூடியவன் கணபதி. அவரை வழிபாடு செய்யும் போது நம் வாழ்க்கையில் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோடு வாழலாம் என்பது எந்த ஒரு சந்தேகமில்லை. அதிலும் உச்சிஷ்ட கணபதி வழிபாடு பற்றி இந்த பதிவிலே பார்க்கலாம். உச்சிஷ்ட கணபதி ஒரு சமயம் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் விடா சண்டை நடக்கிறது. அந்த சண்டையிலே தேவர்கள் குறைகிறார்கள், அசுரர்கள் பெறுகிறார்கள். இதுக்கு என்ன காரணம் என்று பார்க்கும்போது ஒரு பூதகணத்துடைய யோனியிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு துளி ரத்தமும் ஒரு பூதகணமாக அவதரிக்கிறது. ஆனால் தேவர்கள் குறைகிறார்கள். இதை கண்ட பிரம்மசிவனும் பார்வதியும் இதுக்கு என்ன செய்வது என்று புலம்பிக் கொண்டிருக்கும் போதுதான் விநாயகப் பெருமான் இதை நான் தடுக்கிறேன் என்று சொல்கிறார். நீ சின்ன பையன், எப்படிப்பா செய்ய முடியும், என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஆலோசனை கேட்கும்போது அப்பொழுது விஸ்வரூபம் எடுத்து, அதாவது தாயுடைய சக்தியும் தகப்பனுடைய புத்தியும் கொண்டு விஸ்வரூபம் எடுத்து சிவனை விட மகாசக்தியாக சுவாமி காட்சியளிக்கிறார். அப்போ காட்சியளித்து விஸ்வரூபம் எடுத்து போகும்போது அந்த பூதகியானவள் அவருடைய சிறு ஒரு துரும்பாக தெரிகிறார். அப்போ எடுத்து, அதாவது சுவாமியுடைய கையிலே போர்க்களத்துக்கு போவதனாலே ஒரு கையிலே கத்தி, ஒரு கையிலே காண்டிபம், ஒரு கையிலே அந்த ஆயுதங்கள், சங்கு ஆயுதங்கள், அதே மாதிரி ரத்தத்துக்கு பெருக்குவதற்காக மாதுளம்பழம், அதே மாதிரி வன்னி மலர்களையும் கையில் ஏகப்பட்ட ஆயுதங்களோடு சுவாமி காட்சியளிக்கிறார். அந்த காட்சியளிக்கும் போது அந்த பூதகணத்தை தூக்குவதற்கு தூக்கி ஒரு கையில் அணைத்து தூக்கி மாரபத்தை பிடிச்சி தூக்குறார். மறு கையிலே ஆயுதங்கள் இருப்பதனாலே தும்பிக்கையினாலே அந்த யோனியில் வரக்கூடிய இரத்த துளிகளை அடக்கிறார். அப்படி அடக்கும்போது ஒவ்வொரு துளி ரத்தமும் ஒரு ஒரு பூதகணமாகப்பட்டது உருவாக்கப்பட்டதை தடுக்கிறார். அப்போ தடுக்கும்போது அந்த இரத்த துளிகளானது நிறுத்தப்படுகிறது. அப்போ நிறுத்தும் போது அந்த பெண்ணுடைய யோனியிலே அவர் தும்பிக்கை வைத்ததாலே அந்த பூதகணமானது தன் தவறை உணர்ந்து அடங்கி சுருங்கி ஒரு சிறு பெண்ணாக மாறுகிறது. அப்பொழுது தன்னுடைய தவறை மன்னிக்குமாறு விநாயகர் பெருமான்கிட்டம் கேட்டதாலே, அதாவது எந்த ஒரு தேவர்களுமே தன்னுடைய தவறை உணர்ந்தவர்களை மன்னித்து தன்னுடைய வாகனமாகவோ தன்னுடைய கீழ்ப்பணிந்த அடியாட்களாகவும் வைத்து செயல்படுவார்கள், எந்த ஒரு சந்தேகமில்லை. அதாவது சூரனை வதம் செய்ய முயற்சி செய்த போது வதத்தினிலே தன்னுடைய தவறை உணர்ந்ததினாலே சேவல் கொடியாக முருகப்பெருமான் வைத்திருக்கார். சிம்பா சூரனை வதம் செய்த அன்னை சிம்பமுக வாகமாக வைத்திருக்கார். கணநாதன் என்னக்கூடியவர் மூசிகனை வதம் செய்து தனக்கு மூசிக வாகனமாக வைத்திருக்கிறார். அப்போ தன்னுடைய தவறை மன்னித்தவர்களை தன்னுடைய வாகனமாக வைத்துக் கொள்வது தேவருடைய வழக்கமாக உள்ளது. அப்படி இருக்க அந்த தேவதையை தன்னுடைய மடியில் அமர்த்தி சுவாமி காட்சியளிக்கிறார். காட்சி அடைந்த பின்னே அதாவது அசுரர்கள் அழிந்து தேவர்களுடைய கொடி பறக்கிறது. அதனால இந்த உச்சிஷ்ட கணபதி வழிபாடு செய்யும் போது நமக்கான சத்ருக்கள் பில்லி, சூனியம், ராகினி, மோகினி, காட்டேரி, இருளி, இல்லாட்சி எங்கக்கூடிய துஷ்டமாக சக்திகள்லாம் விலகி இஷ்ட தெய்வமாக விளங்கக்கூடிய நம்முடைய தெய்வ சக்திகள் பெருகும். அதே போல் சுவாமி அந்த அசுரர்களை அழித்த பிறகு தேவர்கள் அரியணை ஏறியதில்லை. இந்த தெய்வத்தை வழிபாடு செய்பவர்கள் அரியணைக்கு இணையான செல்வாக்கினை பெறுவார்கள் என்பதில் எந்த சந்தேகமில்லை. அரசியல் புகமும் சரி, வியாபார வித்தகரும் சரி, தொழில் செய்பவர்களும் பெரிய அளவில் முன்னேற்றத்தை அடையலாம். அதன் பிறகு இந்த உச்சிஷ்ட கணபதி வழிபாடு செய்யும் போது அந்த தேவியானவள் நீல சரஸ்வதியாக தன்னுடைய தவறை உணர்ந்து அந்த ஐயனுடைய மடியில் அமர்ந்ததாலே திருமணம் ஆகாத அன்பர்களுக்கு திருமணமாகும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு உள்ளவர்கள் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் விலகும். அதே போல் அந்த அசுரர்கள் அழிந்து தேவர்கள் பெருகியதனாலே நம்முடைய சத்துருக்கள் குறைந்து நம்முடைய நட்பு வட்டாரங்கள் பெருகும், நல்லதொரு மாற்றங்கள் கிடைக்கும். அதே போல் சுவாமி செல்வத்துக்கு அதிபதியாக விஸ்வரூபம் எடுத்து வந்ததனாலே நம்முடைய செல்வம் பெருகும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமில்லை. அதாவது ஏழவனும் ஹெலிகாப்டரில் போகக்கூடிய சக்தி தரக்கூடிய வல்லமை இந்த உச்சிஷ்ட கணபதி கொண்டு, அதாவது பழுது சாப்பிட்டவனும் கூட பணக்கார வகராவில் வந்து நெய் சாதம் சாப்பிடக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த தெய்வம். இது என்னுடைய அனுபவத்திலே 7 கிலோமீட்டர் நடந்து சென்று 30 ரூபாய் வாங்கி வந்த நான் இன்று ஒரு நாளைக்கு 7 பேருக்காவது அன்னதானம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு இறைவன் சக்தி கொடுத்திருக்கிறார் என்றால் அந்த உச்சிஷ்ட கணபதி வழிபாடு செய்த பிறகு என் வாழ்க்கையில் வளமும் நலமும் வந்ததில் என்பதில் எந்த சந்தேகமில்லை. அதுபோல நீங்களும் பெற்றிட உச்சிஷ்ட கணபதியை எப்படி வழிபாடு செய்யலாம் என்று பார்த்தோமானால், ஒரு உச்சிஷ்ட கணபதியுடைய பிம்பங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே கிடைக்கும். அந்த பிம்பத்திலே உங்களுக்கு எது மகனும் கவரம்படி இருக்கிறதோ அந்த பிம்பத்தை எடுத்து அதுக்கு புனுகு ஜவ்வாது வைத்து அந்த உச்சிஷ்ட கணபதி ரகசியமாக உங்களுடைய பீரோ அல்லது பூஜை அறையிலே யாரும் பார்க்காத வண்ணமாக ஒரு சிகப்பு கலர் துணி வைத்து கட்டி அந்த வழிபாடு செய்ய வேண்டும். இதுக்கு மல்லி புஷ்பம், அலரி புஷ்பம், இட்லி பூ என்கூடிய விருச்சி பூ, இது மாதிரியான பூவுகளை வச்சு நல்லெண்ணெய் அல்லது நெய் அல்லது இழுப்பெண்ணெயினாலே தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய விசேஷ கடகம் கிடைக்கும். எனக்கு கோடியில் தெருக்கோடியில் இருந்த நான் கோடியில் பெறல வேண்டும் என்று நினைப்பவர்கள் உச்சிஷ்ட கணபதிக்கான முறையான உபதேசம் வாங்கி முறையான தியான பயிற்சிகள் செய்து உச்சிஷ்ட கணபதி வழிபாடு செய்ய வாழ்க்கையில் இருந்த கஷ்டங்கள் விலகி இன்பங்கள் பெருகும், துன்பங்கள் விலகும், ஐஸ்வர்யம் பெருகும், ஆனந்த வாயுவினை பெறலாம் என்பது எந்த சந்தேகமில்லை. மேலும் உச்சிஷ்ட கணபதியான தகவல்களை தொடர்ந்து இந்த மாதத்தில் உச்சிஷ்ட கணபதிக்கான யந்திரங்கள், மை முறைகள், பூஜை முறைகள், இது மாதிரியான விஷயங்களை பகிர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்த அடியேன் உன்னதமான முயற்சி செய்கிறேன். நீங்களும் வளம் பெற வேண்டும். சிவாய நமக. நமஸ்ரீ.